Vethika Reports ஊடாக இணைந்திருக்கிறோம் என்ற மிக முக்கியமான காணொலியோடு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகிறவர்கள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டால் நாங்கள் பதிவிடுகின்ற முக்கியமான விடயங்கள் காணொலிகளாக உங்களை வந்து சேரும். கொழும்பில் இளம் பாடசாலை ஆசிரியையான தன்னுடைய மனைவியின் அந்தரங்க புகைப்படங்களை தன்னுடைய மனைவி கற்பிக்கும் மாணவனுக்கு அனுப்பிய கணவனை கைது செய்யும் நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். கொழும்பின் பிரபலமான பாடசாலை ஒன்றில் கற்பித்து வரும் தன்னுடைய இளம் மனைவியான ஆசிரியை இவருடன் கணவனுக்கு ஏற்பட்ட குடும்ப தகராறின் மூலம் தான் மனைவியுடன் ஒன்றாக இருந்த அந்தரங்க புகைப்படங்களை தன்னுடைய மனைவி கற்பிக்கும் மாணவன் ஒருவருக்கு வாட்ஸ்அப் செயலி மூலம் இந்த கணவன் அனுப்பி வைத்திருக்கிறார். மனைவி மேற்கொண்ட முறைப்பாட்டின் பிரகாரம் இந்த கணவனை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. தன்னுடைய மனைவியுடன் ஒன்றாக இருந்த அந்தரங்க புகைப்படங்களை காணொலி எடுத்து பாடசாலை மாணவனுக்கு அனுப்பிய குறித்த கணவனை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்துமாறு நீதவான் உத்தரவிட்டிருக்கிறார். கொழும்பு மருதானை பகுதியில் பணிபுரிகின்ற இளம் ஆசிரியை ஒருவர் நேற்றைய தினம் சிறுவர் மற்றும் மகளிர் பிரிவில் மேற்கொண்ட முறைப்பாட்டின் பிரகாரம் நேற்று இந்த வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே நீதவான் குறித்த நபரை உடனடியாக கைது செய்யுமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். இதன்போது விசாரணை அதிகாரிகள் சந்தேக நபர் தொடர்பான ஆதாரங்களை நீதிபதிக்கு தெரியப்படுத்தியதுடன் நீதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். முறைப்பாட்டாளரான இளம் ஆசிரியைக்கும் அவருடைய கணவருக்கும் இடையில் குடும்ப தகராறு அண்மை நாட்களாக இடம்பெற்று வந்ததாகவும் இதன் பிரகாரம்தான் தான் ஒன்றாக இருந்த காணொளிகள் புகைப்படங்களை தன்னை சங்கடப்படுத்தும் நோக்குடன் தான் கற்பிக்கும் மாணவர்களுக்கு குறித்த கணவன் அனுப்பி வைத்ததாகவும் விசாரணைகளில் தெரிய வருகிறது. சந்தேக நபரான கணவர் மனச்சோர்வென்றொரு மருத்துவ நிலையில் காணப்படுவதாகவும் நீதிபதியின் கவனத்திற்கு விசாரணை அதிகாரிகள் கொண்டு வந்திருக்கிறார்கள். விசாரணை அதிகாரிகளின் விசாரணை அறிக்கையை பரிசீலித்த நீதவான் உடனடியாக சந்தேக நபரை கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்துமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டிருக்கிறார். மற்றொரு சம்பவம் பாடசாலை மாணவிக்கு இடம்பெற்றிருக்கிறது. அவர் பரிதாபகரமாக தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. அது தொடர்பாகவும் இந்த காணொலியில் விரிவாக பார்ப்போம். கொழும்பின் புறநகர் பகுதியான கோமகவில் பிரபல பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் பதினைந்து வயதுடைய மாணவி தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தவணை பரீட்சையில் தொடர்ச்சியாக குறைவாக புள்ளிகளை பெற்று வந்ததால் தன்னுடைய வகுப்பாசிரியர் தனக்கு அளித்து வந்துள்ள மன அழுத்தத்தால் மனமுடைந்த குறித்த மாணவி தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொண்டதாக கூட மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக தவணை பரீட்சையில் குறைவான புள்ளிகளை பெற்று வந்த இந்த மாணவிக்கு கற்பிக்கும் ஆசிரியரால் தொடர் மன அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மன அழுத்தத்தை தாங்கிக் கொள்ள முடியாத மாணவி தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்திருக்கிறார். நான்கு பேர் கொண்ட குடும்பத்தில் அவர் இளையவர் எனவும் மாணவியின் தந்தை அதே பகுதியில் அயல் பாடசாலையில் கடமையாற்றும் ஒரு அதிபர் எனவும் தெரிய வந்திருக்கிறது. உயிரிழந்த மாணவி கோமாகம பகுதியைச் சேர்ந்த பதினைந்து வயதுடைய மாணவி என தெரிவிக்கப்படுகிறது. இந்த சிறுமி பாடசாலையில் இடம்பெறும் தவணை பரீட்சைக்கு முகம் கொடுத்திருக்கிறார். இதன் போதுதான் இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. குறைந்த மதிப்பெண்கள் பெற்று வந்த மாணவியை சக மாணவர்கள் முன்பு அடிக்கடி இந்த ஆசிரியர் திட்டி இருக்கிறார். தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி மிக கேவலமாக திட்டி வந்திருக்கிறார். இதனால் மனமுடைந்த மாணவிக்கு அண்மையில் மனச்சோர்வு ஏற்பட்டிருக்கிறது. பின்னர் மருத்துவ சிகிச்சை காரணமாக பாடசாலைக்கு செல்லாத மாணவியை பாடசாலைக்கு வரும்போது மருத்துவ அறிக்கையை கொண்டு வருமாறு பாடசாலையால் உத்தரவிடப்பட்டிருந்தது. எனினும் பரிந்துரையின்படி மருத்துவ அறிக்கையை சமர்ப்பிக்கப்பட முடியாத மாணவி மருத்துவ அறிக்கையின்றி பாடசாலைக்கு சென்றிருக்கிறார். குறித்த ஆசிரியை மீண்டும் அந்த மாணவியை திட்டி அதிபரிடம் ஒப்படைத்து மாணவிக்கு சில தண்டனைகள் அதிபர் மூலம் வாங்கி கொடுத்திருக்கிறார். இதனால் வருத்தமடைந்த மாணவி வீட்டிற்கு சென்று தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொள்ள முயற்சிக்கப்பட்ட போதும் பின்னர் அவர் மருத்துவமனைக்கு உடனடியாக கொண்டு செல்லப்பட்ட வேளையிலும் அவர் பரிதாபகரமாக உயிரிழந்திருக்கிறார். இந்த நிலையில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.